1971இல் தினமணி கதிரில் நடிகவெல் எம்.ஆர். இராதாவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் 25. என் வழி தனி வழி. தூக்குமேடை நாடகம் தஞ்சாவூரோட நிக்கல. எல்லா நாடகங்களையும் போல அதுவும் படைத்தொட்டியெல்லாம் நடந்தது. அந்த நாடகத்துக்கு நாட்டுல எவ்வளவு ஆதரவு இருந்ததோ அவ்வளவு எதிர்ப்பும் இருந்தது. பெரிய மனிதர்களின் அந்தரங்க வாழ்க்கையை முதன் முதலாக அம்பலப்படுத்திய நாடகம் அது என்று சொல்வார்களே, எதிர்ப்பு இல்லாமல் இருக்குமா? நான் தான் எதிர்ப்பிலேயே வளர்ந்தவனாச்சே, அதுக்கெல்லாம் அஞ்சுவேனா? என் நாடகம் பாகற்காய் மாதிரி. கசப்பை பார்க்காம பாகற்காயை கறி சமைத்து தின்னா உடம்புக்கு நல்லது. அதே போல என் நாடக கருத்துக்கள்ல உள்ள உண்மையும் உங்களில் சிலருக்கு கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும். அதை முகத்தை சுளிக்காம எதிர்த்து கூச்சலிடாம அமைதியா இருந்து கேட்டா உங்க அறிவுக்கு நல்லது. எங்களுக்கு அறிவு வேணான்னு யாராவது நினைச்சு கலாட்டா செய்யறதா இருந்தா அவங்க தயவு செஞ்சு டிக்கெட்டை தேட்டர் கவுண்டர்ல கொடுத்து பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுங்கன்பேன். அதையும் மீறி வம்பு சண்டைக்கு வந்தா அந்த சண்டைக்கும் நான் தயாரா தான் இருப்பேன். நீங்க பார்த்திருப்பீங்களே, நம்ம சாமிகள்ல ஏதாவது ஆயுதம் ஏந்தாத சாமி இருக்கா? இருக்கவே இருக்காது. எல்லா சாமியும் ஆயுதம் ஏந்திக்கிட்டு தான் இருக்கும். எதுக்கு அப்படி இருக்கு? மனுஷனை கண்டு பயந்தா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் செய்ய எல்லா சாமியும் அப்படி இருக்குன்னு பெரியவங்க சொல்வாங்க. அந்த சாமிகளை போலவே நானும் என் எதிரிகளுக்கு எப்பவும் ஆயுதம் ஏந்திய சாமியாகவே இருந்துகிட்டு இருக்கேன். சுவாமிகள் ஏதாவது தப்பு தண்டா செய்தால் கூட அதை திருவிளையாடல் என்று பக்தர்கள் சொல்லி விடுவார்கள். நீங்கள் தப்பு தண்டா செய்தால்? நானாக எப்பவுமே எந்த தப்பு தண்டாவுக்கும் போக மாட்டேன். எல்லாம் தானாக வந்து சேரும். அது உங்கள் ஜாதக விசேஷம் போல் இருக்கிறது. இல்ல, நாடக விசேஷம். சரி, பிறகு? மலைக்கோட்டை மணின்னு ஒரு நண்பர். அவர் திருச்சி தேவர் ஹாலில் என் நாடகங்கள் சிலவற்றை நடத்தினார். அந்த சமயத்துல தான் குன்றக்குடி அடிகளார் எனக்கு கலைத்தென்றல் என்று பட்டத்தை வழங்கினார். கலைத்தென்றல் MR.Radha என்று சொல்பவர்களை விட நடிகவெல் MR.Radha என்று சொல்பவர்கள் தானே அதிகமாக இருக்கிறார்கள். அந்த பட்டத்தை யார் கொடுத்தது? அரும நண்பர் அஞ்சா நெஞ்சர் அழகிரிசாமி. திராவிடர் கழகத்துக்காக தன் உடல் பொருள் ஆவி மூன்றையும் உண்மையாகவே தத்தம் செய்த உத்தமர் அவர். அவருடைய குடும்பத்துக்கு யாரும் எந்த உதவியும் கேட்காமலே உதவி செய்ய வேண்டிய குடும்பம் அது. இப்போ உள்ள நிலவரத்தை பார்த்தா கேட்டால்தான் ஏதாவது செய்வார்கள் போலிருக்கிறது.
வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும் இல்லையா? எனக்கு தெரிந்த வரையில அந்த மாதிரியெல்லாம் கேட்டு பிழைக்கக்கூடிய பிள்ளை இல்லை அழகிரிசாமி பெற்ற பிள்ளை. ஆமா, இங்கே வந்திருந்த போது நானும் ஒரு சமயம் அவரை பார்த்தேன். எனக்கும் அவர் அப்படியெல்லாம் கேட்டு பிழைக்கக்கூடிய பிள்ளையாக தோன்றவில்லை. புலிக்கு பிறந்தது பூனையா இருக்க முடியுங்களா? அது எப்படி இருக்க முடியும்? அப்புறம் எல்லா நடிகர்களுக்கும் அவங்கவுங்க ரசிகர்ல ஓசி டிக்கெட்டுக்காக மன்றம் வைக்கிறாங்க. எனக்கு பெரியாரே எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காம என் பேரால் ராதா மன்றம்னு ஒரு மன்றம் வச்சார். அந்த மன்றத்துல ஒரு சமயம் என் நாடகம் நடந்துகிட்டு இருந்தப்போ காமராஜர் வந்து எனக்கு பொன்னாடை போர்த்தி, ராதா செய்யும் புனிதமான தொண்டுக்கு நான் போர்த்தும் புனிதமான பொன்னாடை இதுன்னாரு. அப்படி எந்த விளம்பரத்தையும் தேடி நான் போகாமலேயே எல்லா விளம்பரமும் என்னை தேடி வந்துட்டு இருந்த போதுதான் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் வந்தார். எதற்கு? இரத்த கண்ணீர் நாடகத்தை படமாக எடுப்பதற்கா? ஆமா. அப்போ நந்தனரா நடிச்ச KP சுந்தராம்மாளுக்கு வாசன் 1 லட்சம் ரூபா கொடுத்தாருன்னு ஊர் பூரா ஒரே பேச்சா இருந்தது. எனக்கு தெரிந்த வரையில இந்த சினிமா உலகின் முதல் முதலா லட்ச ரூபா வாங்கிய நட்சத்திரம் அந்த அம்மா தானே நினைக்கிறேன். எனக்கும் அதுதான் உண்மையா இருக்க வேண்டும்னு தோணுது. இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்போதுமே வாசன் தான் முந்திக் கொள்வது வழக்கம். காரணம், தரித்திர புத்திக்கு பதிலா அவருக்கு கொடுக்கிற புத்தி இருந்ததுதான். அதை கேள்விப்பட்டிருந்தேன்னா பெருமாள் முதலியார்கிட்ட சொன்னேன், ரொம்ப நாளா இந்த சினிமாக்காரன் சகவாசமே நமக்கு வேணான்னு இருந்து விட்டு வேணாம். இப்போ நீங்க கூப்பிடுறீங்க, வரேன். ஆனா எதுலமே என் வழி தனி வழின்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். உங்க வழி என்ன வழின்னு சொல்லுங்கன்னார் முதலியார். சினிமாவுக்காக நாடகத்தை நான் விட மாட்டேன். வால்டாக்ஸ் தியேட்டர்ல அது தொடர்ந்து நடக்கும். பகல்ல நாடகம், ராத்திரியில படப்பிடிப்பு. சம்மதமான்னு அப்படியே செய்வோம்னார். அடுத்தா போல கேமராவின் இஷ்டத்துக்கு திரும்பி திரும்பி நான் நடிக்க மாட்டேன். என் இஷ்டத்துக்கு தான் கேமரா திரும்பி திரும்பி என்ன படம் எடுக்கணும். என்ன சொல்றீங்க என்ன? சரின்னார். கடைசியா சம்பளம் KPSSக்கு வாசன் 1 லட்சம் ரூபா கொடுத்துருக்கிறாராம். நீங்க 20,000 கூட சேர்த்து 1.25 லட்சமா கொடுக்கணும். கொடுக்க முடியுமான்னு. கொடுக்குறேன்னார். அப்படியே கொடுக்கவும் கொடுத்தார். சினிமா உலகின் முதன் முதலாக 1.25 லட்சம் ரூபாய் வாங்கிய நட்சத்திரமும் நீங்களாய்த்தான் இருக்க வேண்டும் இல்லையா? வேற யார் வாங்கினா எனக்கு முந்தி? அதுக்காக தானே உங்ககிட்ட இதை சொல்றேன். பிறகு மாலை நாடகம் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். அப்படி ரெஸ்ட் எடுத்துக்கிறப்போ சில சமயம் தன்னை மறந்து தூங்கிடுறதும் உண்டு. அந்த மாதிரி சமயங்கள்ல முதலியாரே ஃபோன் பண்ணிட்டு வந்து என்னை எழுப்பி ஸ்டூடியோவுக்கு அழைச்சிட்டு போவார். ஏன் ப்ரொடக்ஷன் மேனேஜர், ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் அப்படி இப்படின்னு எத்தனையோ பேர் இருப்பாங்களே, அவர்களெல்லாம் உங்களை எழுப்ப வர மாட்டார்களா? அவங்களெல்லாம் என்னை நெருங்க விடுறதே இல்லை முதலியார். அவரே தான் வந்து அழைச்சிக்கிட்டு போவார். அந்த அளவு உங்களிடம் அவருக்கு மரியாதை இருந்திருக்கிறது.
நானும் வீண் வம்புக்கெல்லாம் போக மாட்டேன். நான் நடிக்கிற படத்துல எனக்கு வால் பிடிக்கிற அவனை தான் போடணும், இவனை தான் போடணும், எனக்கு வால் பிடிக்காத அவனை போடக்கூடாது, இவனை போடக்கூடாதுன்னுலாம் சொல்ல மாட்டேன். அதை தான் சொல்லிவிட்டேனே, என் வழி எதுவுமே தனி வழின்னு. சரி, அப்புறம் எப்படியோ படத்தை எடுத்து முடிச்சாங்க. அதுக்குள்ள அறிஞர் அண்ணாதுரைக்கு முதலமைச்சர் பதவி அலுத்து போனா போல எனக்கும் சினிமா உலகம் அலுத்து போச்சு. சென்னையை விட்டு கிளம்பிட்டேன். அத்தியாயம் 26. நெஞ்சிலே இட்ட நெருப்பு. இரத்த கண்ணீர் சினிமா வரை சொல்லிக் கொண்டு வந்து விட்டீர்கள். ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி விவகாரங்கள் பற்றி மட்டுமே சொல்கிறேன் சொல்கிறேன் என்று இன்னும் சொல்லவில்லையே என்று நான் மீண்டும் ஒரு முறை அதை ராதாவின் நினைவுக்கு கொண்டு வந்தேன். அவர் கொஞ்சம் தயக்கத்தோடு சொன்னார், அந்த விவகாரங்களை நான் இந்த நாட்டுக்கும் நாகரிகத்தின் எல்லையே தொட்டு விட்டதாக எண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த நாட்டு மக்களுக்கும் சில சமயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், சில சமயம் சொல்ல வேணான்னு நினைக்கிறேன். என்னுடைய தயக்கத்துக்கு அதுதான் காரணம். அந்த அளவுக்கு அது காட்டு மிராண்டித்தனமானது, கர்ண கடூரமானது, இன்றைய மனித குலம் முழுவதையுமே வெக்கத்தால் தலைகுனிய வைக்கக்கூடியது. அதை பத்தி நான் முதல்ல கேள்விப்பட்டப்போ என் நெஞ்சில யாரோ நெருப்ப வாரி கொட்டியது போல இருந்தது. அது என்ன கொடுமை, அப்படிப்பட்ட கொடுமை! அந்த கொடுமை இங்க மட்டும் இல்ல, இந்த உலகம் பூராவுமே பரவியுள்ள கொடுமைங்கிறது அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சது. ஆஸ்கார் வைல்டுன்னு யாரோ ஒரு இலக்கிய மேத மேல் நாட்டில் இருந்தானாமே. ஆமா, இருந்தான். அவன் கூட அந்த வெறி பிடிச்சு அலைஞ்சவன்னு உங்களை போன்றவங்க சொல்ல நான் பின்னால கேட்டேன். ஒரு ஆண் மேல இன்னொரு ஆண் மோகம் கொள்வதும் அவனோடு இயற்கைக்கு விரோதமான வழியில உடலுறவு வைத்துக் கொள்வதும் நினைத்து பார்ப்பதற்கே அருவருப்பா இல்லை? அந்த அருவருப்பான காரியத்துக்காக அந்த நாள் நாகப்பட்டினத்துக்கு கணவான்களில் சிலரும் சென்னை பெரியமேட்டை சேர்ந்த கணவான்கள் சிலரும் லட்சக்கணக்கில் செலவழிக்க தயாராக இருந்தனர். ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனிகளில் பலர் அந்த நாளில் அவர்களுக்கு ஆள் பிடிச்சு கொடுப்பதற்காகவே நடந்து வந்தன. யாராவது ஒரு பையன் கொஞ்சம் அழகா இருந்து அவன் பாலகிருஷ்ண வேஷமோ பாலமுருகன் வேஷமோ போட்டுக்கிட்டு மேடைக்கு வந்து நின்னா போதும், நான் சொன்ன கனவான்களில் யாராவது அந்த பையன் சம்பந்தப்பட்ட கம்பெனி முதலாளியிடம் பேரம் பேசி அவனுக்காக அவர் கேட்கும் தொகையை கொடுத்து அன்றிரவே அவனை தூக்கி தன் காரில் வச்சு ஊருக்கு கொண்டு போயிடுவார். அப்புறம் அவன் கதி அதோ கதி தான். பாலகிருஷ்ண பாலமுருகன் வேஷம் போட்ட பயல்களுக்கே இந்த கதினா பொம்பளை வேஷம் போட்ட பயல்களின் கதியை பத்தி கேட்கவா வேணும்? அவர்களில் ஒருத்தனை கூட யாரும் ஒழுங்கா இருக்க ஒழுங்கா வாழ விட்டதே இல்லை. நானும் அந்த ஒழுங்கீனமான காரியத்தை செய்யறதில்லைன்னு செய்யறதுல ஒருத்தனா தான் இருந்தேன். எனக்கும் அப்போ பொம்பளை மோகம்னா என்னன்னு தெரியாது, ஆம்பளை மோகம் தான் தெரியும். அந்த மோகத்துல தான் எத்தனை காதல், எத்தனை ஊடல், எத்தனை சண்டை, எத்தனை தற்கொலைகள், எத்தனை சொல்லிக்காம ஓடி போற ஜோடிகள் எல்லாம் வேதனையோடு கூடிய வேடிக்கைத்தான். போங்க. அந்த பலனாக சக தோழர்களில் சிலர் இன்னைக்கு மகப்பேற்றுக்கு கூட லாய்க்கற்றவர்களாக போய்விட்டதை பார்க்கிறப்போ என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு.
அந்த அக்கிரமத்துக்கெல்லாம் காரணம் அந்த நாள் நாடகங்களில் பெண்கள் நடிக்க முன் வராதுதான் இல்லையா? அதுதான் காரணம்னு சொல்ல முடியாது, அதுவும் ஒரு காரணம்னு வேணா சொல்லலாம். மனுஷன் பல விஷயங்கள்ல இன்னும் தன் காட்டுமிராண்டித்தனத்தை விட்ட பாடா இல்லையே. அதைத்தானே பெரியார் இன்னைக்கும் பேச்சுக்கு பேச்சு சொல்லிக்கிட்டு இருக்கார். டிபி ராஜலட்சுமி நாடக மேடைக்கு வந்த பிறகு அந்த அசிங்கம் நாடக மேடையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சது என்னவோ உண்மைதான். ராஜலட்சுமியை தொடர்ந்து இன்னும் பல பொண்ணுங்க நாடக மேடைக்கு வந்தாங்க. அவர்கள ஒருத்தி பிரேமா. அந்த பிரேமா தான் ஆண் முகத்துல இருந்து என்னை விடுவித்து பெண் முகம் கொள்ள செஞ்சவ. அப்படியென்றால் உங்களுடைய முதல் காதல் பிரேமாவிடம்தான் அரும்பிற்றா? ஆமா, அது முதல் காதலோ முடிவில்லாத காதலோ அது எனக்கு தெரியாது. என்னுடன் நடித்து வந்த அவளை நான் அப்போ மனமாற நேசிச்சேன். என் இதய ராணியா இருந்த அவள் வெளியார் பார்வைக்கு ராணியாவே இருக்கணும்னு நினைச்சு பட்டு புடவையை தவிர வேற எந்த புடவையும் கட்ட வேணான்னு அவகிட்ட சொன்னேன். நெற்றி சுட்டியிலிருந்து பாதரசம் வர நகைங்க செஞ்சு போட்டு அவ அழக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர பார்த்து பார்த்து ரசிச்சேன். அவளுடைய கொள்ளை அழகு மட்டுமில்ல, குரல் அழகும் என்னை தேனூட்ட வண்டாக்கிடுச்சு. ஓய்வு கிடைச்ச போதெல்லாம் அவளை பக்கத்துல உட்கார வச்சுட்டு பேசு, ஏதாவது பேசு, பேசிக்கிட்டே இரு, பேச சொல்லி கேட்டேன், பாட சொல்லியும் கேட்டேன். அந்த அழகு ராணியோட நான் கோயம்புத்தூர்ல தங்கி இருந்த சமயம் இது. அப்போதான் பம்மல் சம்பந்த முதலியார், கந்தசாமி முதலியார் மாதிரி படிச்சவங்க சிலரும், கலையில பிரியமுள்ள பிராமணர்களில் சிலரும் மெல்ல மெல்ல நாடக மேடைக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்தப்புறம் தான் கூத்துங்கிறது நாடகமாச்சு. கூத்தாடிங்கிறவன் நடிகன் கலைஞன்னு ஆனான். நாடகமும் ஒரு கலைன்னு ஆச்சு. இதிலிருந்து படித்தவர்களும் பிராமணர்களும் தான் எதையும் ஒரு உன்னத நிலைக்கு உயர்த்த முடியும் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள் இல்லையா? சந்தேகமே இல்லாம. ஒரு காலத்தில் தாசிகளுக்கே உரிய கலையா இருந்த பரத கலை இன்னைக்கு அவங்களால புனிதமான கலை ஆயிடுச்சே. அந்த கலைக்காக அவங்க வீட்டு பொண்ணுங்களையே அவங்க அர்ப்பணம் செய்யறாங்களே. அப்படி செய்யாவிட்டால் சமூகத்தில் அந்த கலைக்கு இன்று கிடைத்துள்ள கௌரவம் கிடைத்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஒரு நாளும் கிடைச்சிருக்காது. எப்போ பார்த்தாலும் சமூக சீர்திருத்தத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கும் பெரியார் தலைமையில கூட இல்லை இப்போ பரதநாட்டியம் அரங்கேற்றம் நடக்குது. ஆமாம், மயிலையிலே நடந்த அந்த அரங்கேற்றத்தை நானும் பார்த்தேன். எல்லாம் வெங்காயமாக தெரியும் அவருக்கு பரதக்கலை மட்டும் வெங்காயமாக தெரியாமல் போனது எனக்கு கூட ஆச்சரியமாய்த்தான் இருந்தது. வெங்காயம்னா உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாம போகும். பரதக்கலை அப்படியா? எவன் எந்த கண்ணாலும் அதை பார்த்து ரசிக்கலாமே. உங்கள் பிரேமாவுக்கு அந்த கலை தெரியுமா? தெரியும். அப்படியானால் பிரேமாவை பேச வைத்து அழகு பார்த்த நீங்கள் ஆட வைத்தும் அழகு பார்த்திருப்பீர்களே. ஆனால் அதை பக்தி கண்ணால் பார்த்திருக்க மாட்டீர்கள் இல்லையா?
காதலும் ஒரு பக்தி தானே. எத்தனை பக்தருங்க கடவுள் மேல காதல் கொண்டு பாடியிருக்காங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, என் பிரேமாவுக்கு திடீர்னு ஒரு நாள் காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சது. டாக்டரை வரவழைச்சு காட்டினேன். அவர் வந்து பார்த்துட்டு, இது சாதாரண ஜுரம் இல்லை, அம்மா ஜுரம், இதுக்கு இப்போ மருந்து கொடுத்து பிரயோஜனம் இல்லை, முந்தையே வேக்சினேஷன் செஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்னபடி 3வது நாளே அம்மா போட ஆரம்பிச்சிருச்சு. 10வது நாள் அவ என்னை விட்டு போறேன்னு போயிட்டா. இப்படி ஒரு சோகம் உங்கள் வாழ்க்கையில் நேர்ந்திருக்க வேண்டாம். பிறகு அவளை நான் எல்லாரையும் அடக்கம் செய்யற போல சாதாரணமா அடக்கம் செய்ய விரும்பல. அவளுக்கு ஒரு கலை கோவிலே எடுக்கணும்னு நினைச்சேன். நினைச்சபடியே கோயம்புத்தூர்ல இருந்த ராஜா சாண்டோ சமாதிக்கு பக்கத்துல அவளை அடக்கம் செஞ்சு அந்த இடத்திலேயே 20 அடிக்கு 20 அடி வச்சு ஒரு கலை கோவில் கட்டினேன். ஜிடி நாயுடு வந்து அதை பார்த்துட்டு, இப்படி கூட ஒரு முட்டாள் இருப்பானா, யாரோ ஒரு நடிகை அம்மையில குளிர்ந்து போனதற்காக ஆயிரக்கணக்கில் செலவு செஞ்சு இப்படி ஒரு சமாதி கட்டுவானான்னார். மும்தாஜுக்காக ஆக்ராவில் தாஜ்மஹால் கட்டிய ஷாஜகான் முட்டாள்னா நானும் முட்டாள் தான்னு சொல்லி அவரை அனுப்பி வச்சேனா.